Three, two, one. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பாருங்க, இவங்களுக்கான இந்த மணியை தொங்க விட்டு வச்சிருக்கு. மணியை பிடிக்கிறதுக்கு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அழகா மணியை பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஓ, பசி வந்துருச்சு போல எல்லாத்துக்கும். வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? முடிஞ்சாடா லஞ்ச் டைமு? எல்லாரும் சாப்பிட்டாங்க. என்ன அலீனா காதுல ஏதோ அடிப்பட்ட மாதிரி இருக்கு. கறியா அழுக்கா என்னடா அது? இங்க வாடா அலீனா, அலீனா இங்க வா. அம்மா காதுல என்ன? ஏ நெல்லு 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 மங்குனிமா நெல்லுடா. சரிங்க வா. அடிபட்டுச்சோன்னு பயந்துட்டான். அழுக்கு எங்கேயோ போய் படுத்து உரசிருக்கான். எங்கடா போய் உரசிக்கிட்ட? ஆ மண்டையா ஓடு. ஆளை பாரு, நடக்கிற நடைய பாரு. இதான் கேட்வாக்கா? செம கேட்வாக். ஏய் இங்க பாருங்க, சாகசம் பண்ணுது. என்ன சாகசம் அது? என்ன சாகசம் இது? ஐயோ மாட்டிக்கினாரு. செம சாகசம். இருடா இருடா. பட்டர்ஃப்ளையா? நிக்குது, கீழே நிக்குது. இருங்கடா, திறந்து விடுறேன். இருங்கடா. டேய் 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 மாட்டிக்காத. நவுந்துக்க நவுந்துக்க. அது என்னடா இருக்கிற கையை விட்டு விளையாடுறதுல அவ்வளோ ஒரு சுவாரஸ்யமா உங்களுக்கு? ம் செம சுவாரஸ்யம். இருங்க நான் வரேன். செம கியூட்டா. ஏய் பட்டரே, ஓய் வெயில்ல படுத்து கிடக்காங்க. இன்னைக்கு நல்லா வேற வார்கோல் தப்பிச்சிச்சு. டேய் வேணுமாடா? எங்க போறானுங்க? எவனை ஃபோக்கஸ் பண்றதே இது எல்லா ஆளுக்கு ஒரு பக்கம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா போறானுங்க. டேய் எங்க போறீங்க? ஓ டாய்லெட் போறாங்கன்னு நினைக்கிறேன். போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா. மண்ணுலே பழகுங்க, வீட்டுக்குள்ளலாம் வராதீங்க. நல்ல பிள்ளை, குட் பை குட் பை D நீனு. மியாவ். ஏறானே வா, மேல வா, சாண்டல் மேல வா. ஜஸ்ட் மிஸ் மிதிச்சிருப்பேன். காலுக்கு நடுப்புற வந்து பூந்துருக்கான் பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? <laughs> பாத்தீங்களா பட்டை போட்டு உட்காந்துட்டாங்க பாத்தீங்களா? என்ன காரணம் உங்களுக்கே கண்டுபிடிச்சிருப்பீங்க. கரெக்ட், மீனே தான் மீனே தான். ஆனா மீன் இன்னைக்கு க வாங்கினேன். பட் இன்னைக்கு வந்து மீன் வாஷ் பண்ணல, வச்சாச்சு. இன்னைக்கு என்னன்னா நண்டு பால் ஆடை திங்கிறாங்கப்பா. பால் ஆடை. அது மீன் என்னன்னா அது என்னது? ஆ பன்னீர் பன்னீர் சாப்பிட்றாங்க. நேற்று பால் வந்து கெட்டு போச்சு. அதாவது ஏதோ தயிரோ என்னமோ லெமனோ ஏதோ பட்டு பால் வந்து வீணா போயிடுச்சு. சரி அதுல ரசகுல்லா செய்யலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சா அதை வெளியிலே வச்சுட்டு மறந்துட்டாங்க. அதனால இந்த பாலாடை ஃபார் எங்க குட்டி பூனைக்கு. குட்டி பூனை திம்பியா? வேணாம், பெரியவனே திங்கிட்டோம், சின்னவன் திங்க வேணாம். நண்டு திம்பியா?
வேண்டாம்.
டேய் நண்டு சாப்பிடுவியா?
சாப்பிடுவேன் சாப்பிடுவேன் சாப்பிடுவேன்.
பாலு எல்லாமே சாப்பிடுவீல? அப்ப இதை கழுவி கூட.
தெரியாது.
கழுவி தான் கொடுக்க சொன்ன. மீன் தூக்கி பூனைக்கு போட சொல்ல. கழுவ தெரியுமா?
கழுவுனா தெரியாது. ஐ
கழுவ தெரியாதா? அப்புறம் எப்படி மீன் மட்டும் திம்ப? அது யார் கழுவி கொடுப்பா?
ஆ, ஏன் நான் என்ன மீன் கழுவுறாளா? ஆ, மீன் கழுவுறது, அப்புறம் என்னது சமைக்கிறது, இறால் கழுவுறது நானே. என்ன ஈஸியா வறுத்து விட்டு சாப்பிடுறது நீங்களோ? அடிங்க ஐயா, இங்க வாடா இங்க.